யானைக்கு மதம் பிடித்தால் அது எவ்வளவு ஆபத்து என்பது நாம் அனைவருக்கும் தெரியும். குட்டியிலே இருந்து அந்த யானையை வளர்த்து பராமரித்து வந்த பாகனை கூட அது தூக்கி போட்டு மிதித்து கொன்றுவிடும். ஏனென்றால் மதம் பிடித்த யானைக்கு வெறி மட்டுமே இருக்குமே தவிர யாரை தாக்குகின்றோம், எதற்காக தாக்குகின்றோம் என்ற அந்த அறிவு அதற்கு இருக்காது. தேசிய கல்விக் கொள்கை என்பது நாடு முழுவதும் நம்முடைய பிள்ளைகளுடைய படிப்பை, எதிர்காலத்தை தீர்மானிக்கின்ற ஒரு ஆவணம். அப்படிப்பட்ட கல்விக் கொள்கைக்கு மதம் பிடித்தால் நம்முடைய நாட்டுடைய எதிர்காலமே சிதைந்துவிடும். இந்த விவரம் புரியாமல் இன்றும் சிலர் இதை ஆதரிக்கின்றார்கள். அவர்கள் வீட்டு பிள்ளைகளுடைய கல்வியையும் இந்த மதம் பிடித்த கல்விக் கொள்கை அழித்துவிடும் என்பதை அவர்கள் விரைவில் உணர வேண்டும். ஆகவேதான் இதனை வீழ்த்துவதற்கான போர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலேயே முன் வரிசையில் நின்று கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய குழந்தைகளுடைய எதிர்காலத்தை எழுதுகின்ற அந்த சாக்பீஸ் உண்மையில் யார் கையில் கொடுப்பது? ஜனநாயகத்தின் கைகளிலா அல்லது சர்வாதிகாரத்தின் கைகளா என்று இந்த புத்தகத்தில் நண்பர் அன்பில் மகேஷ் எழுப்பியுள்ள கேள்வியை நாம் அனைவரும் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என் இ பி என்பது இந்தியாவை பின்னோக்கி இழுத்து செல்லுகின்ற வேத கால விஷம் என்பதை இந்த புத்தகத்தில் அவர் புரிய வைக்கின்றார். அந்த விஷத்தை முறியடிக்க வேண்டிய கடமை நாம் அனைவருக்கும் இருக்கின்றது. இதனை சாத்தியமாக்க நாம் அனைவரும் இன்று முதல் ஓரணியில் நின்று செயல்பட வேண்டும். புதிய கல்விக் கொள்கை என்னும் MADHAYAANAI வீழ்த்துவதற்கான போரில் முக்கியமான ஆயுதம்தான் நண்பர் மகேஷுடைய இந்த புத்தகம். ஆகவே இந்த புத்தகம் தமிழ்நாட்டு மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் என அனைவரின் கரங்களிலும் இது போய் சேர வேண்டும்.